கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு வந்து தாங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க ரியாவும் நம்ம ஆனந்தும். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். மூணு நாள் ஓடி போச்சு. இனிமேட்டு நம்ம கம்பெனியில் வந்து கார்த்தி வேலை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு நாளுங்கிறது முப்பது நாள் ஆகிடும். நம்ம கடைசி வரைக்கும் தோற்றுற வேண்டியதான். அவளை வேறு எங்கேயாவது சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எங்கேயாவதுனா ஒன்றும் புரியலையே. நம்ம கம்பெனியில் இருக்கறனால தானே அவனுக்கு எல்லோரும் வந்து அரணா வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கம்பெனியில் அவன் ஒன்று தொழிலாளியாக வேலை பார்த்து யாரை வந்து சமாளிக்க போகிறான்? நம்ம தான் ஈஸியாக சமாளிச்சிடுவான். கார்த்தி சொன்னால் எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன் சூப்பர்வைசர் கூட வந்து பயப்படுறாப்புல. அப்படி இருக்கும்போது வெளி கம்பெனியில் கார்த்தி வந்து வேலை பார்க்கணும். அந்த கம்பெனியில் கார்த்தியால் அஞ்சு நிமிஷம் கூட சர்வே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கம்பெனி இருந்தால் பார்த்து சொல்லு. ஆ இருக்குது, பேர் பிரியாங்கிற மாதிரி ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அவளை பற்றி ஏதாவது தெரியுமா? அவள் கம்பெனிக்கு போயிட்டாலே வந்து பெரிய பெரிய ஆளுங்களே வந்து பத்தடி தாண்டி தான் நிற்பாங்க. அவள் எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் கரெக்டாக நுணுக்கமாக இருக்கிற விஷயத்தெல்லாம் ஈஸியாக இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி தூக்கி மிஷினரிஸையும் வந்து உடச்சி எறிஞ்சிருவா. அந்தளவுக்கு அவள் பெரிய மாஸ். அவகிட்டேருந்து யாரும் வந்து தப்பிக்கவே முடியாது. அவகிட்டேருந்து அக்யூரஸினா அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேர் பிரியா. ஓகே ஓகே, இந்த மாதிரி கம்பெனியில் தான் கார்த்தி இன்னும் வரக்கூடிய இருபத்தி ஏழு நாள் வேலை பார்த்தானா கண்டிப்பாக அவனை வேலையை விட்டு தூக்க வாய்ப்பு இருக்குது, சரியில்லைன்னு. இதுவே நீ வேலையை விட்டு தூக்கணும்னா சொத்துக்காக ஆசைப்பட்டு நீ தான் வேலையை விட்டு தூக்கணுன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக கரெக்டு தான் ரியா. அப்போனா இந்த முன்கூட்டியே வந்து பிரியாட்ட அவள் வேலையில் வந்து இருக்கக்கூடாது, எப்படி இருந்தாலும் வேலையை விட்டு தூக்கிடணும் சரியாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே நான் அது மாதிரியே பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அந்த வெளி மாசாக வராங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சோன்னே என்னடா நான் வந்ததுக்கப்புறம் பிரச்சனையான்னு சொல்லி கணத்துலேயே பொழிச்சு பொழிச்சு அடித்து எல்லா பிரச்சனையும் வந்து அடுத்த நொடியை வந்து ஷார்ட் அவுட் பண்ணி கூட்டத்தை எல்லாத்தையும் கலைச்சி விட்டுறாங்க. அவ்வளோ மாதம் வந்து காட்டுறாங்க பிரியாங்கிற புது வெள்ளியை. ஒரு பக்கம் கார்த்தி வந்து கம்பெனிக்கு போகலான்னு இருக்காங்க. கார்த்தி, இப்போ நான் வேறு முடிவு எடுத்திருக்கேன். நம்ம கம்பெனியில் நீ வேலை பார்த்து என்ன பண்ண போகிற? இன்னொன்று நான் வேலையை விட்டு தூக்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கேன். அப்புறமேட்டு அம்மா வந்து சொல்லுவாங்க, நீ சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் கார்த்தியோட திறமையை புரிஞ்சிக்காமல் வேலையை விட்டு தூக்குறேன்னு. அதனால் நம்ம குடும்பத்தில் ஏகப்பட்ட சிக்கல் வரும்னு என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அதனால் இந்த கம்பெனிக்கு போய் நீ வேலையை பாரு, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் இறுதியான தீர்ப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அபிராமியமாக பேசுகிறாங்க. ஏன் ஒட்டுமொத்த சொத்தையும் அவங்க பேரில் எழுதும் போதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியல, இது மட்டும் உங்களுக்கு தெரியுதா? அம்மா இவன் எவ்வளோ பெரிய டாஸ்க் கொடுத்தாலும் நான் அதை ஜெயிச்சு காட்டணுமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னே அந்த கம்பெனி வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல அந்த வில்லி வந்து ஆல்ரெடி இன்ட்ரோ கொடுத்து காரில் வந்து மாதம் வந்து இறங்கி கம்பெனிக்குள்ளே போயிட்டாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து இப்போ போகக்கூடிய பாதை தப்பான இடமா தான் இருக்குது. நிச்சயம் கார்த்தியால் அந்த இடத்துல சர்வே கூட பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நிச்சயம் கார்த்தி எவ்வளோ பெரிய வில்லியாக இருந்தாலும் ஈஸியாக வந்து சமாளிக்கிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் இருக்கும். கார்த்தியை பார்த்து தான் அந்த பிரியாங்கிற பொண்ணு வந்து பயப்பட போகிறாங்க. ஏன்னா கார்த்தி வந்து சமாளிக்கிறது முடியாத காரியமாச்சு. அவர் கடைசியில் பிரியா தான் வந்து சமாளிக்க முடியாமல் தோற்று போய் நிற்க போகிறாங்க அந்த இடத்துல. ரொம்ப சுவாரஸ்யமான வந்து எபிசோட்லாம் எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.